Hello friends, long video post பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான். சண்டே பார்த்தீங்கன்னா தம்பி பையனுக்கு வந்து மொட்டை போட்டாங்க மதுரை பாண்டி கோயிலில். ஸோ அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாய்ஸும் கொஞ்சம் கோல்டாக இருக்கும், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சண்டே மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம். மதுரைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். ஸோ ஏர்லி மார்னிங்கே கிளம்பி ஒரு நைன் தேர்ட்டி போல் போயிட்டு மதுரைக்கு ரீச் ஆகிட்டோம். காலையில் வெள்ளனை கிளம்புனதுனால ஒரு எட்டு மணி போல் இடையில வண்டியை நிப்பாட்டிட்டு டீ காஃபி வடை போண்டா பச்சி எல்லாம் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டோம். மதுரைக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு, அவ்வளோ டிராஃபிக்கு. இன்றைக்கி முகூர்த்த நாள் அப்படின்றதுனால சரியான கூட்டம். பாண்டி கோயிலுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணம், காதுகுத்து ஃபங்க்ஷன் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. ஸோ வண்டியை நிப்பாட்டுறது கூட இடம் இல்லை, அந்தளவுக்கு சரியான க்ரௌடாக இருந்தது. பாண்டி கோயிலுக்கு போயிட்டோம். ஆனால் வண்டியை நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை. சைடில் ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கார் அப்படின்னு நின்றுட்டே இருந்தது. ஏன்னா சுற்றிலும் மண்டபங்கள் அதிகன்றனால ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி முகூர்த்த நாள் வேறையா, ஸோ சரியான க்ரௌடாக தான் இருந்தது. ஒரு வழியாக இடத்த பார்த்து வண்டியை நிப்பாட்டியாச்சு. கோயிலுக்குள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு வந்து பையனை தான் போய் பார்த்தோம். பையனை பார்த்து கொஞ்சம் நேரம் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு உள்ளே போய் கோயிலெல்லாம் சுற்றி பார்த்தோம். கோயிலுக்குள்ளே போய் நாங்கள் சாமி கும்பிடக்கூடாது, ஏன்னா சின்ன மாமனார் இறந்து முப்பது செல்லாதனால உள்ளே போகலை. நாங்கள் கோயிலுக்கு வெளியிலே வந்து மண்டபம் பிடிச்சிருந்தாங்க. ஸோ அங்கே தான் போனோம். போனதுமே அம்மா அப்பா தம்பி எல்லாம் பார்த்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அவங்களோட பேசிகிட்டு இருந்தோம். காலையில் வந்து டிஃபனுமே போட்டிருந்தாங்க. ஸோ போனதுமே அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வாண்டை பார்க்குறதுக்கு தான் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தோம். எங்கிட்ட மட்டும் வரமாட்டேன்ருச்சு, எல்லாத்துக்கிட்டையும் போய் விளையாண்டுட்டு இருந்தா. ஸோ சாப்பிட்டு முடிச்சதும் இந்த மரத்தடியில் வந்து தார்ப்பாயை போட்டு ரிலாக்ஸாக அப்படியே படுத்தாச்சு. இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள் வேறு அப்படின்றதுனால சரியான கூட்டம். மதுரைனாலே வந்து கெடா வெட்டுக்கு ஃபேமஸ். அதுவும் இந்த பாண்டி கோயிலில் சொல்லவே வேண்டாம். நிறைய ஃபங்க்ஷன் வேறு நடந்துகிட்டே இருக்கும் அப்பப்போ. அங்கங்கே மரத்தடியில் வந்து இந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக சேர்ந்து பொங்கல் வைக்கவும் கெடா வெட்டவும் சேர்ந்து சமைக்கவும் இப்படிமா தான் இருந்துட்டு இருந்தது. அன்னைக்குன்னு பார்த்து சரியான வெயில் வேற, ஒரே உபசமாகவே இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் போகலை. ஸோ என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் போயிருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து வீடியோ எடுத்து தர சொல்லி கேட்டிருந்தேன். பாண்டி கோயில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு வந்து நம்ம மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரெண்டு மூணு டைம் போயிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் போனதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். ரொம்ப வருஷம் கழித்து போகிறேன்னே சொல்லலாம். ரொம்ப ஒரு துடியான காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையை சுற்றி இருக்கிறவங்க வந்து இந்த பாண்டி முனியை கேட்காம, அருள் கேட்காம, குறி கேட்காம எந்த காரியமும் செய்ய மாட்டாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். பாண்டி முனீஸ்வரரோட வரலாறு என்ன அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ராஜாக்கள் வந்து காவல் தெய்வமாக வச்சது தான் பாண்டி முனீஸ்வரர் அப்படின்ற மாதிரி தெரியும். இதோட ஃபுல் டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
பாண்டி முனிக்கு வந்து எலுமிச்சம்பழ மாலை, சுருட்டு, சாராயம்லாம் வச்சு படைக்கிறதா வழக்கம். இப்போ வந்து இந்த சாராயம் அப்படின்றது வந்து ஏதாவது ஒரு கொடை திருவிழாவுக்கு அந்த மாதிரி தான் வந்து நடத்துது. மற்றபடி சுருட்டு, எலுமிச்சம்பழ மாலை இங்கே வந்து அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகும். அதே மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நிறைவேறிடுச்சு, அது நடந்துருச்சு அப்படின்னா வந்து அவங்க நேர்த்திக்கடன் செய்கிறதா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வேண்டுதல் பார்த்தீங்கன்னா கெடா வெட்டுறது தான். இங்கே அதிகபட்ச வேண்டுதலே சொன்ன மாதிரி மொட்டை போட்டு கெடா வெட்டுறது, பொங்க வைக்கிறது, இதுதான் அதிகபட்ச வேண்டுதலே. அதே மாதிரி தான் தம்பி பையனுக்கும் இங்கே வந்து மொட்டை போட்டு கெடா வெட்டுறதா வேண்டியிருந்தாங்க. ஸோ அதுதான் இந்த ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி நடந்தது. அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் தொட்டி கட்டுவாங்க, மணி வாங்கி வச்சுக்காங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் வச்சா கண்டிப்பாக இங்கே நடக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். கோயிலை சுற்றியுமே நம்மளால் பார்க்க முடியும். குழந்தை இல்லாதவங்க தொட்டி வாங்கி கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி மணிகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து பித்தளை மணி வாங்கி கட்டுறதான்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அதே மாதிரி வளைகள் வளையல்கள் அதிகமாக இருக்கும். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே கெடா விருந்து இங்கே இருக்கும். பாண்டியலுக்கு போனால் கண்டிப்பாக கெடா விருந்து சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு தான் போவாங்க. அதே மாதிரி பாண்டி ஐயாவை வேண்டிக்கிட்டு தொட்டி கட்டுறவங்க குழந்தை வர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டி கட்டுறவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக பாண்டி அப்படின்னு சொல்லி தான் பேர் வைப்பாங்க. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை இருக்குது. பாண்டி முனியாண்டியை வந்து சங்கிலியில தான் கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா வயசு பிள்ளைய வயசு பிள்ளையில வந்து ஈஸியாக பிடிச்சிருவாரு, பாண்டிமுனி வந்திருக்கு, இந்த பிள்ளை மேலே பாண்டிமுனி ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால சங்கிலியில் கட்டி வச்சிருக்காங்க. ஈஸியாக வந்து வயசு பிள்ளைங்கள இவர் வந்து மேலே ஏறி ஆட வைப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி பாண்டிய நெடுஞ்செழிய மன்னர் வந்து மதுரையை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த போது கோவலனும் கண்ணையும் பிழைப்புக்காக வந்தபோது கோவலனை தெரியாம வந்து பாண்டிய மன்னர் வந்து தூக்கில் போட்டுருவாரு, கொன்றுவாரு. நீதி கேட்க வந்த கண்ணகிக்கும் பாண்டிய மன்னருக்கும் இடையில வந்து நிறைய வாக்குவாதங்கள் நடக்கும்போது இந்த பாண்டி கோயில் இருக்குல்ல, பாண்டி கோயில் இருந்துட்டுமா எனக்கு வந்து எத்தனை தெய்வங்கள் இருந்துட்டுமா நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி இத்தனை நீ பண்ணதுக்கு நீ அழிஞ்சு போவ, பாண்டி இருக்கிறது உண்மையா இருந்தா நீ அழிஞ்சு போவேன்னு சொல்லும்போது தான் அவர் நெஞ்சு வெடிச்சு செத்தாரு அப்படின்ற மாதிரி கதைகளும் நம்ம கேட்டிருப்போம். இந்த கதையை இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும்னா அது பெரிய கதையாக போகும். ஸோ அதுக்கு நம்ம போக வேண்டாம். மறுபடியும் நம்ம பாண்டி கதைக்கே வருவோம். பாண்டி கோயிலுக்கு, பாண்டி முனீஸ்வரர் ஐயா கோயிலுக்கே வருவோம். இந்த பாண்டி முனீஸ்வரர் கோயிலில் இன்னும் ஒரு ஐதீகமும் கூட இருக்குது. ஏதாவது பில்லி சூனியம் வச்சு நாங்கள் இதனால பாதிக்கப்பட்டோம், எங்களுக்கு வந்து செய்வனை வச்சுட்டாங்க, பின்னி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த கோயிலில் வந்து முறையிட்டு அந்த குறி பார்க்குறவங்ககிட்ட எல்லாம் சொல்லி அந்த பில்லி சூனியத்தை எடுப்பாங்க. அதே மாதிரி யாராவது வந்து எங்களுக்கு செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த செய்வனை எடுக்கிறதும் வந்து இந்த கோயிலில் அதிகமாக நடக்கும். அதே மாதிரி எங்களுக்கு வந்து குலதெய்வம் அருள் வந்து கிடைக்கல, குலதெய்வத்தை கட்டி வச்சுட்டு எங்களுக்கு செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னா குலதெய்வத்தை வந்து கட்டுல இருந்து அவி அவிழ்க்கிறதுக்கு வந்து இந்த பாண்டி முனீஸ்வரர் உதவுவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து தென் மாவட்ட மக்களிடையே அதிகமாக ரத்தத்தில் ஊறி போகிற ஒன்றுன்னே சொல்லலாம். இதை வந்து சில பேர் வந்து நம்பாதீங்க, தெய்வத்தை நம்புங்க, தெய்வத்தின் பெயரால் சொல்கிற மூட நம்பிக்கைகளை நம்பாதீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இது வந்து மக்களிடையே அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி இந்த சுற்று வட்டார மக்கள்கிட்ட இன்னொரு வழக்கங்கள் இருக்குது. யாருக்காவது பேய் பிசாசு பிடிச்சிருக்குன்னா இந்த பாண்டி ஐயாட்ட கூட்டிகிட்டு வந்து அதை சரி பண்ணுவாங்க.
அதே மாதிரி ஏதாவது வேண்டுதல் வந்து நிறைவேற்றாமல் இருந்துச்சுன்னா இவர் கனவுல போய் நீ இந்த வேண்டுதலை எனக்கு வச்சிருந்த, நீ நிறைவேற்றலை அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொல்கிறதா வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறது, கெடா வெட்டுறது, சேவல் விடுறது, இந்த மாதிரி நேர்த்திக்கடன்கள் தான் அதிகம். ஒருத்தர் நேர்ந்துக்கிட்டு அவங்களோட நேர்த்திக்கடன் வந்து நிறைவேறிச்சு அப்படின்னா அதிகபட்சமாக கெடா வெட்டி எல்லாத்துக்கும் விருந்து வைப்பாங்க. சில பேர் வந்து இந்த பாண்டி ஐயா வந்து சைவ கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காலங்காலமாக எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் பார்த்துட்டு வரேன், கெடா வெட்டி படைக்கிறது தான் இங்கே வேண்டுதலாகவே இருந்திருக்கு. சில பேர் இவர் சைவ கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. சுருட்டு வச்சு படைக்கிறதுமே இவருக்கு இல்லை, இன்னும் ரெண்டு பேர் இவருக்கு காவல் தெய்வங்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் சுருட்டு வச்சு படைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வயசு பிள்ளைய இந்த கோயில்களுக்கே கூட்டிகிட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இவர் வந்து பிடிச்சிருவாரு, முனி வந்து ஆடிக்கிட்டு தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால வயசு பிள்ளையெல்லாம் அதிகமாக கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. அதே மாதிரி இவர் ஆக்ரோஷமான, இவர் முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக இருக்கும், ஒரு சாந்தமான முகம் இருக்காது, ஆக்ரோஷமான முகம் இருக்குது. அதனால பயந்துருங்க, கன்னி பெண்கள் இல்லை சின்ன வயசு பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்தா பயந்துருங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. அதனாலேயே வயசு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர மாட்டாங்க இந்த கோயிலுக்கு. பாண்டி ஐயாவுக்கு சுருட்டு வச்சு படைக்கிறது கிடையாது. அவருடைய ரெண்டு காவல் தெய்வங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் இந்த சாமியை ஒன்று இவருக்கு தான் சுருட்டு வச்சு படைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழ மாலை அதிகமாக விரும்பி போடுவார். ரோஜாப்பூ மாலை நல்லா கமகமன் ரோஜாப்பூ மாலை வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாராம். எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாண்டிமுனி வீட்டுக்கு வந்துட்டு போனாலே ஒரே ரோஜாப்பூ மாலை மணக்கும், பத்தி வாசம் அடிக்கும், சுருட்டு வாசம் அடிக்கும் அப்படின்றெல்லாம் சொல்லுவாங்க. நாமெல்லாம் அப்படி பயமுறுத்தி விட்டுருக்கதெல்லாம் உண்டு. வீட்டுக்கு வந்துட்டு போனாரு, நைட்டு வீட்டுக்கு வந்தாரு, பாரு வீடே பாரு கமகமான்னு அப்படியே பத்தி ஊதுபத்தி வாசம் மணக்குது, சுருட்டு வாசம் மணக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்துனாங்க. சாமி வந்து ஆடுறவங்கள பார்த்தாலே பயமா இருக்கும். அதே மாதிரி இந்த பாண்டிச்சாமி ஆடுறவங்க இன்னும் பயங்கரமா இருக்கும். அவங்கள பார்த்தாலே வந்து நம்மளாம் பக்கத்துல போக முடியாது, அந்த அளவுக்கு இப்போ இதாக ஆடுவாங்க. சலங்கையை போட்டுக்கிட்டு அந்த அருவாளை வச்சுக்கிட்டு அந்த நாக்கை துருத்திக்கிட்டு ஆடும்போதெல்லாம் அது பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு பயங்கரமா இருக்கும். என்னதான் ஒரு ஆக்ரோஷமான தெய்வமா இருந்தாலும் தப்பு செஞ்சவங்கள தட்டி கேட்பாரு, கண்டிப்பா தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை உறுதி, அவர் வந்து நின்று கேட்பாரு அப்படின்னு வந்து மக்கள் பூராமே நம்புறாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பெண்களுக்கும் சரி, குழந்தை இல்லாத பெண்களுக்கும் வந்து வரம் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. பாண்டி ஐயா கிட்ட மனசார மண்டியிட்டு அழுது வேண்டி கேட்டுக்கிட்டா கண்டிப்பா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவக்கூடிய ஒரு தெய்வம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களுமே அந்த பாண்டி ஐயாவை மனசார நினச்சிக்கிட்டே வேண்டிக்கிட்டோம். வெளியில எல்லையை மிதிச்சாச்சு, அவர் கோயிலுக்குள்ளே தான் போக முடியலை. அடுத்த டைம் கண்டிப்பாக அவரை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு மனசில் எண்ணி இருக்கிறோம். இந்த டைம் வந்து அவர் எல்லையை மிதித்து மனசில் அவரை நினச்சி வேண்டிக்கிட்டோம். இங்கேயுமே கெடா விருந்து எல்லாமே ரெடி ஆயிருச்சு. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு நாலு முப்பது போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மதுரை வந்துட்டு ஜிகர்தண்டா சாப்பிடாம எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்பெஷல் ஜிகர்தண்டா ஒன்று வாங்கி குடிச்ச விளைவு தான் இப்போ வந்து மூக்கெல்லாம் அடைச்சிக்கிச்சு. அப்பப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மூக்க மூக்க இழுத்துட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன், வேற வழி இல்லை. ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.